ஹாஜிகளை வரவேற்பது மரபு மட்டுமல்ல, மார்க்கமும் கூட. ஹாஜிகளை தக்பீரை கொண்டு வரவேறுங்கள். நாம் தல்பியாவை கொண்டு அனுப்பிச்சு வைத்தோம். அவர்களை தக்பீரை கொண்டு நாம் வரவேற்பது நமக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி. ஹாஜிகளை வரவேற்க வந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்திலே ஹாஜிகள் வெளியிலே வந்து விடுவார்கள். வருகின்ற நேரத்திலே அவர்களிடத்தில் முசாபகா செய்யுங்கள். லக்கேஜை யாரும் முசாபா செய்து விட போகிறார்கள், அதிலே கவனம் தேவை. லக்கேஜை அவங்க உறவுகள் டக்குன்னு கையில் எடுக்கணும். வாலண்டியர்ஸை தவிர வேறு யாரும் லக்கேஜை தொடக்கூடாது. கொண்டு உங்கள்கிட்ட ஒப்படைக்கிற வரை வாலண்டியர்ஸ் தான் லக்கேஜை அவர்கள் பெற்று அவர்கள் தள்ளி கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகுதான் நீங்கள் வாங்கணும்.
ஹாஜி முகமது ஃபைசல் ஆம்பூர். ஹாஜிகளை வரவேற்கும் பொழுது ஹாஜிகளை முசாபா செய்யுங்கள். லக்கேஜை வாலண்டியர்கள் கொண்டு வருவார்கள். ஹாஜி முகமது ரஃபீக் வாணியம்பாடி. ஹாஜி தௌசீஃப் வாணியம்பாடி. ஹாஜி முகமது ரியாஸ் வேலூர்.